ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீர்க்கங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு புளி, அப்புறம் ஒரு அஞ்சாறு வத்தல், நீட்டு வத்தல் காம்பை கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இவ்வளோத்தையும் போட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் கடாயில் வந்து இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பீர்க்கங்காயில் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி வத்துற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிலாம் நல்லா வற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு துவையலுக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு ஆற விட்டுருங்க நல்லா. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தனியா தேங்காய் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல ஒரு பல்ஸ் போட்டுக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வதக்கி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்க்கணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வதக்கி வச்சுருக்க அந்த காயை சேர்க்கணும். அந்த காயிலேயே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். உங்களுக்கு காணலைன்னா திருப்பி செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா பீர்க்கங்காய் துவையல் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், அதே மாதிரி புளி சாதம், எல்லா சாதத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மெத்தடில் இதை டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. எங்கள் வீட்டில் இந்த மெத்தட் தான் எனக்கு செய்வாங்க. அதனால் நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.